அனைவருக்கும் வணக்கம். அட்டாங்க யோகத்தின் நியம விதியை பயன்படுத்தி ஒரு 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்பாக, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர், ஒரு 6 7 8000 ஆண்டுகள், 8000 ஆண்டு யோகம் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய திருமூலர், அவருக்கு முன்னால் பவநந்தி என்கின்ற பேராசான், பவநந்தி என்கிற பேராசான், திருமூலர் என்கிற பேராசான், திருவள்ளுவர் என்கிற பேராசான், இவங்களை எப்படி உள்தூய்மை செஞ்சிருப்பாங்க. தனிப்பட்ட ஒழுக்கங்கள் 10 இருக்கு, பொது ஒழுக்கம் 10 இருக்கு. அது பொது ஒழுக்கத்தை இயமம் சொல்லுவாங்க. கொல்லான் கொலை செய்யான், கொல்லான் கொலை செய்யான், பொய்கூறான், களவிலான், என்குணான் என்று 10 வகையான ஒழுக்கம் இருக்குது. தனி மனித ஒழுக்கம் இருக்குது. அதாவது தூய்மை, அருளூன் சுருக்கம், புரை செய்வை, வாய்மை வளர்த்திலே மச்சிவை, காமம், களவு, கொலை என காண்பவை, நேமி ஈரைந்தும் நியமத்தானமே. ஆக இந்த 10 வகையான ஒழுக்கம், இந்த தனி மனித ஒழுக்கம், அந்த நியம ஒழுக்கம். இயமம் என்பது பொது ஒழுக்கம், நியமம் என்பது தனி மனித ஒழுக்கம். குழந்தை நிலை, குடும்ப வாழ்க்கை, உள்தூய்மை வாழ்க்கை, அகத்தூய்மை என்கின்ற தலையில் உச்சியில் விருப்பப்பட்டு ஆற்றலை பிரித்து கொள்கின்ற, விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு மீண்டும் திரும்பி வராத நிலையான அந்த நிலைக்கு செல்லக்கூடிய இது தனி மனிதனுக்கு பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் சிந்திக்க வேண்டும். எந்த அரசியல் சட்டத்துக்கு இது வராது, எந்த வட்டத்திலையும் வராது, எந்த இயக்கத்திலையும் வராது. இது தனி மனித இயக்கம். இந்த உயிர் விண்வெளி என்கின்ற மனம் என்கின்ற மூணாவது நிலை என்கின்ற அந்த விண்வெளி, அந்த உயிர் அதோடு சேர்ந்து சேர வேண்டும். அது உயிர் உலகம். அந்த நல்லவர்களை சார்ந்து வாழ்தல் என்று பெயர். சரிங்களா? ஒழுக்கம் என்பது என்ன? ஒழுக்கத்தை பற்றி திருக்குறள் வந்து சொல்லுவார் ஒழுக்கமுடைங்கிற அதிகாரத்தில். முதல் குறளிலிருந்து 9 குறள் வரைக்கும் எந்த இடத்துல ஒழுக்கத்தை பற்றி சொல்லவே மாட்டார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்லுவார். கடைசியில் 10வது குறள் பார்த்தீங்கன்னா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார். இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, பல கற்றிருந்தும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்று சொன்னால் கல்லார் அறிவிலாதார் என்று பொருள். என்னதான் படிச்சிருந்தாலும் உலகத்தோடு ஒட்டு உலக வேண்டும், ஒட்டு போக வேண்டும், ஒத்து போக வேண்டும். இல்லைன்னா இன்னைக்கு கற்றிருந்தும் பயனில்லைங்கிறார். சரி, எந்த உலகம் தான் கேள்வி? அதான் பண்புடைங்கிற உலகம். சரி, பண்புடைமைங்கிறது என்னன்னா 100வது தலைப்புன்னு நினைக்கிறேன். பண்புடைமை அதிகாரத்தில் பண்புடையார் பட்டு உண்டு உலகம் அகுது இன்றில் மண்புக்கும் ஆய்வது மண். கீழிருந்து மேலே, மேலிருந்து கீழே, நிலம் பிளந்து செவ்வாய் மாதிரி ஆகலாம், நிலா மாதிரி ஆகலாம். ஆகையினால் விரைவில் நாம் அந்தரத்தில் வீடு கட்டி வாழ்வதற்கான கண்டுபிடிப்பு நம்மகிட்ட இருக்கு. சரிங்களா? இப்போ அட்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்துடன் கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு. சரிங்களா? மேலும் மனித சமுதாயத்தின் வருங்கால விண்வெளி வாழ்க்கை முறை. அடுத்தபடி பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தவம் எப்படி செய்வது?
மிகவும் பழமையான காலத்தால் நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன். அதை வெங்கடேசன் பின்பற்றுகிறார். இடைக்காலத்தில் வந்த நூல்கள் அல்ல. திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரிகளில் மிகவும் அருமையான டெஃபனிஷன் கொடுத்திருக்கிறார். உற்றனை ஒன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. இதன் உண்மையான பொருள் பிறவியிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பது தவமாகும். உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்பது பொருள். பிறக்கும் குழந்தை பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பிறக்கும்போது ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின்பு ஆறாவது அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பான் நான் வெஜிடேரியன் என்பதில் சந்தேகமே இல்லை. பிற்பாடுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவரே உணர்த்துகிறார். சரி, தண்டாயுதமும் திரிசூலமும் விளத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி வீழ்த்தெடுவேன். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயட அந்தகா வந்துவார் சற்றின் கைக்கு எட்டவே. அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட திருக்குறளை உடலை வைத்து சொந்த உடலையும் மனதை பற்றி ஆய்வு செய்து வெங்கடேசன் உலகத்தில் முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு தர்றார். இது வரைக்கும் எந்த தமிழ் ஆராய்ச்சிகளும் துணிந்து செய்ய முடியாது. எல்லாம் தப்பு தப்பாக பரிமேலழகர் தொடங்கி இன்ற வரைக்கும் எல்லாம் பிஹெச்டி வாங்குற, மாதம் 3 லட்சம் சம்பளம் வாங்குற, 1 லட்சம் சம்பளம் வாங்குற எல்லா தமிழாசிரியர்களும் தவறாக இழைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணமே அந்த பரிமேலழகர் அடிப்படையில் ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால் தவங்கிற அதிகாரத்திற்கும் மருந்துங்கிற அதிகாரத்திற்கும் தவறாகவே பொருள் தந்திருக்கிறார். அது என்ன நமக்கு புரியல. நல்ல வேளை வெங்கடேசன் கண்டுபிடிச்சுங்கிறது நீர் மருத்துவம் ஒன்று இருக்குது இன்னும் கண்டு நமக்கு தெரியுது. நீர் மருத்துவம் என்று தனியாக எந்த புத்தகமும் கிடையாது. புரியுதுங்களா? அருந்துவது உணவு கிடையாது, அருந்துவது நீர். அற்றுப்போவது செரித்தல் கிடையாது, அற்றுப்போவது உடலை விட்டு நீங்குதல், ரத்தத்தை விட்டு நீங்குதல்னு பேர். நீங்கள் தண்ணீரை சிறிதளவு சர்க்கரை கலத்து சாப்பிட்டாலுமே தண்ணீர் மட்டும்தான் அற்றுப்போகுமே தவிர சர்க்கரையில் இருக்கிற அந்த பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், பாஸ்பேட், அப்புறம் என்ன பாஸ்பேட்டு, பல வகையான உப்புக்கள், பொட்டாசியம்ங்கிற உப்பு, பாஸ்பேட்டுங்கிற உப்பு, சல்பேட்டுங்கிற உப்பு, இதெல்லாம் இருக்கே இல்லையா? சல்ஃபர் இருக்குது, சர்க்கரையில் சல்ஃபர் இருக்குது, சர்க்கரையில் பொட்டாசியம் என்கின்ற இந்த கரிம தாதுக்கள் கரிந்து போகின்ற எரிகாரம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது. எத்தனையோ உப்புக்கள் இருக்குது உலகத்தில். பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரம் உப்புக்கள் எல்லாமே ஏதோ ஒரு கூறுகள் அங்கே இருக்கும். இதெல்லாம் ரத்தத்தை விட்டு நீங்காது. ரத்தம் கெட்டு போனால் அனைத்து நோய்களும் வரும். புரிந்துக்குங்க, சரிங்களா? ஆக என்பது இயமனை எதிர்த்து புலவர் பாடிய பழம்பாடல். இந்த அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு. அதாவது செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வால் கண்டாயட அந்தகா வந்துவார் சற்று என் கைக்கு எட்டவே.
இந்த அவிரோத ஞானம் என்றால் என்ன என்பது யமனை எதிர்த்து பாடுகின்ற பழைய பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு என்பதாகும். இந்த தொடர் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை என்ற சொற்களோடு ஒத்துப்போவதை நீங்கள் கவனத்துக்குரியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒத்திருப்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது திருவள்ளுவர் சொல்லக்கூடியதும் ஒரு புலவர் சொல்லக்கூடியதும் ஒத்துப்போகிறது. இங்கே தான் எப்பொருள் யார் யார் கேட்பனும். திருவள்ளுவர் சொல்வது மட்டும் இறுதி அல்ல. திருவள்ளுவர் சொல்லுவது மாதிரி யார் சொல்கிறாங்க? திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி பத்திரிகையாளர் சொல்கிறாரா, அருணகிரி சொல்கிறாரா, அல்லது வள்ளலார் சொல்கிறாரா, அல்லது திருவள்ளுவர் சொல்கிறாங்கன்னா நிறைய இலக்கண இலக்கியங்கள் இருக்குது. அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். அப்போ திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி பிற யாராவது சொல்கிறாங்கன்னு பார்த்து அதில் நம்ம எடுத்துக்கலாம். ஆக இறுதியாக திருவள்ளுவர் சொல்கிறது மட்டும் அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால மிகவும் சரி, எப்படி பசியை வெல்லுவது என்று நீங்கள் எல்லாரும் கேட்கிறீர்கள். இதற்கு திருவள்ளுவரே மிகவும் அருமையான பதில் தந்திருக்கிறார். மிகனும் குறையினும் மோசையும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. இது மருந்து என்ற அத்தியாயத்தில் முதலாவது குறள், அதாவது 941வது குறள். நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். நீங்கள் கணக்கு போட்டு என்னிடம் 75 பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது நியாயமல்ல. ஆக நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்ற சொற்களில் கருத்து வித்தியாசம் இல்லை. வாதம், பித்தம், சிலேத்தம் என்ற ஜீரண நீரை குறிக்கும். மிகனும் குறையினும் நோய் செய்யும் என்றால் அவை சுரந்தாலே நோய் செய்யும் என்று பொருள். பரிமேலழகர் இந்த ஜீரண நீர்கள் ஓரளவுக்கு அல்லது ஓரளவுக்கு குறைந்து சுரந்தால் என்று தானாகவே சேர்த்து கொண்டார். தானாகவே எதுவும் ஆராய்ச்சி பண்ணாம தானாகவே சேர்த்து கொண்டார். சித்த வைத்தியத்திற்கு மேற்படி விளக்கம் அடிப்படையாக அமைந்தது. நல்ல வேளையாக மூல நூலை யாரும் திருத்தவில்லை. நல்ல வேளை திருவள்ளுவர் யாரும் திருத்தலை. உரையைத்தான் கண்டபடி எழுதியிருக்காங்களே தவிர மூல நூலை யாரும் திருத்தவில்லை என்று நாம் திருத்தவில்லை, செருகவில்லை என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி ஜீரண நீரை சுரப்பது நிறுத்துவது? இதற்கு திருவள்ளுவரே பதில் சொல்லுகிறார். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணேன். 942. அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளும் தண்ணீரை மட்டுமே, தண்ணீரை குறிக்கும். அருந்தப்படுவதும் அதன் பின் உடலை விட்டு அற்றுப்போவதும் தண்ணீர் மட்டுமே. நீங்கள் பால் சாப்பிட்டால் அது உடலில் ஒரு சத்தை விட்டு விட்டுத்தான் செல்லும், அற்று போகாது. நீர் உணவின் அடிப்படை திருக்குறள் இதுதான். இந்த அர்த்தம் என்னுடைய 55வது வயதில் தான் புரிந்தது வெங்கடேசனுக்கு. புரியுதுங்களா? ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. ஜிடி நாயுடுக்கு அடுத்தபடியாக 32 கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சவர். மன்னார்குடி விஞ்ஞானி என்று பெயர் பெற்றவர்.
நிறைய செஞ்சிருக்காரு. அந்த ப்ரீவில்லஸ் சைக்கிள் கண்டுபிடிச்சாரு, ஏராளமானது. காங்கிரீட் மிக்சிங் டிசைனில் ஏராளமான கண்டுபிடிச்சாரு, கெமிஸ்ட்ரி நிறைய கண்டுபிடிச்சாரு, மெக்கானிக்கல் நிறைய கண்டுபிடிச்சாரு, ஃபிசிக்ஸில் கண்டுபிடிச்சாரு. இப்பொழுது உயிரியல்ங்கிற ஜுவாலஜியில் இந்த நீர் மருத்துவம் என்பது பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் எப்படி முறையாக ஜீரணனை நிறுத்துவது என்பது பற்றிய ஆராய்ச்சி, மிகப்பெரிய ஆராய்ச்சி. விண்வெளி மருத்துவத்திற்கான, விண்வெளிக்கு தப்பிப்போவதற்கான, அண்டவெளியில் வீடு கட்டு வாழ்வதற்கான கண்டுபிடிப்பு இது. இன்னும் தமிழர்களுக்கு இது தெரியவே தெரியாது. எனக்கு 22 வருஷத்துக்கு முன்னாடி சந்திக்கும் போது நானே கொஞ்சம் ஆடி போயிட்டேன். அப்புறம் தான் ஆராய்ச்சி பண்ணும்போது இது பரிணாம சித்தாந்தத்தோட தொடர்புடையது. பசிக்கும் இந்த உணவு சுழற்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. உணவு சுழற்சியின் சங்கிலி தொடர்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புழு பூச்சியிலிருந்து மாடு எருமை வரைக்கும் சாப்பிட்றத பற்றி நாமளும் அப்படித்தான் இருப்போங்கிற மாதிரி தவறாக வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். ஆக நம்மளுடைய அறிவு அண்டவெளி அடிப்படையாக கொண்டது, வெள்ளைக்காரனோட அறிவு பகுத்தறிவை தாண்டாதது. நம்மளது மனம் என்கிற அடிப்படையும் அறிவு என்கிற அடிப்படையும் கொண்டது. ஆறறிவு அதுவே அவற்றோடு மனமே. அப்ப ஆறறிவும் என்கின்ற ஒரு செய்தியும் மனம் என்கிற செய்தியும் இரண்டும் சேர்ந்ததுதான் இது என்று பொருள். நமக்கு அனைத்தும் விண்வெளி தான் ஆகாரமாக இருக்கிறது. அனைத்தும் சக்தி தான் ஆகாரமாக. விண்வெளி இல்லைன்னா பூமி இல்லை. விண்வெளியிலிருந்து விண்வெளிக்கு நட்சத்திரம் இல்லைன்னா பூமியில விளையிற எந்த இதுக்கும் சக்தி வராது. நட்சத்திரங்கள் விண்மீன், விண்மீன்களிலிருந்து வரக்கூடிய கதிர்களும் சக்தி தான் பூமியில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் ஆகாரமாக ஆற்றலாக இருக்கிறது. வற்றாத ஆற்றல், தீராத ஆற்றல். புரியுதுங்களா உங்களுக்கு? அதில் எந்த கொள்கையும் வராது. நியூட்டன் கொள்கை வராது, ஐன்ஸ்டீன் கொள்கை எதுவுமே வராது. எல்லாம் தப்பு தப்பு தான். ஆக நிலையான ஆற்றல், வற்றாத ஆற்றல், இதுதான் நாம் வந்து ஈர்ப்பு விசையிலிருந்து மின்சாரம் எடுக்க முடியும். தண்ணீரே மிக குறைந்த மின்சாரத்தை கொடுத்து ரெண்டாக பிளந்து மின்சாரம் எடுக்க முடியுங்கிற கண்டுபிடிச்சார். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் முன்னேறி இருக்கேன், விரைவில் வர இருக்கிறது. ஆக இந்த நீருணவு முறை அட்டாங்க யோகத்தில் நான்காவது படியாகிய பிராணாயாமம் அல்லது பிராணசக்தியிலேயே வாழ்வது என்பது வரை கொண்டு சென்று விடுகிறது. இதை பற்றி நான் ஆறாவது தலைப்பின் கீழ் விவரமாக விளக்குகிறேன். பிராணசக்தியில் வாழும் நிலை மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கை கொண்டு செல்லும். என்னை யாராவது முறையாக ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா 100 நாட்கள் பிராணசக்தியில் வாழ்ந்து காட்டணும். புரியுதுங்களா? ஜீரண அமைதிப்படுத்திட்டு, காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிட்டு, சூரியனில் இருக்கிற கதிர்களை ஆற்றலாக மாற்றிட்டு, சூரியன் ஒரு விண்மீன், அவ்வளவுதான். அந்த கதிர்வீச்சு தான் பூமியில் இருக்கிற புல்லுக்கும் அதுதான் ஆற்றல், செடிக்கு கொடிக்கு அதுதான் ஆற்றல், தண்ணிக்குள்ள இருக்கிற மீன்களுக்கும் அதுதான் ஆற்றல், மனிதனுக்கு அதுதான் ஆற்றல். அப்புறம் தாவரம் தான் பல கோடி ஆண்டுகளாக மாறி மாறி நாம் ஒரு 100 கோடி ஆண்டுகளில் நாம் வந்து மனிதனாக மாறி இருக்கிறோம். ஆக நமக்கு ஆற்றல் விண்வெளியை தவிர நாம் பயணிப்பது விண்வெளியில் தான் வீடு கட்டி வாழ்கிறோம் தவிர நிச்சயமாக இந்த பூமி ஒரு நாள் காணாமல் போகும். அது எந்த சந்தேகம் கிடையாது. அதனால தான் எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆக நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு முறையாக நீர்ப்பயிற்சி செய்ய வேண்டும். 14 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க யார் வேணால் செய்யலாம். 14 வயதுக்கு மேலே அது பூப்படைகிறது, விரிகிறது, அர்த்தங்களை புரிந்து கொள்கிறது, கேள்வி கேட்டு பழகுகிறது, உடம்பு மாறிக்கொண்டிருக்கிறது. மாறாத உலகத்தில் எதுவுமே இல்லை. மாறாதது மாறக்கூடியது. ரெண்டும் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் மாறாமல் இருக்கும், ஒரு பக்கம் மாறிட்டு இருக்கும். மாறாமல் இருப்பது மாறும், மாறுகின்றது மாறாது. இப்படி மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். எதுவும் நிலையானது அல்ல. அன்சர்டனிட்டி தெரியும்பாங்க. ஆக காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக கருதி, இதுதான் உள் தூய்மையின் பேர். நம்ம தினம் பல் விளக்குறோமே இல்லையா? ஏன் குளிக்கிறோம்? ஏன் வெளி தூய்மை பண்றோம்? அப்ப உள்ள கெட்டு போன கடத்த நாற்றம் அடிக்குது, உள்ள கெட்டு போன கடத்த வேர்வை கெட்டு போகுது. புரியுதுங்களா? ஆக உள்ள கெடாம பார்த்துக்கணும்னா நாம் உண்ட உணவு கெட்டு போய் தான் ரத்தம் கெடுக்கப்பட்டு ரத்தம் கெட்டு போய் அதை பிரிப்பதற்கு தான் சிறுநீரகம் வேலை செய்கிறது. ரத்தம் கெட்டு போய் அதில் இருக்கிற விஷத்தை எல்லாம், உணவின் விஷத்தை பூரா பிரிச்சு எடுப்பது தான் வந்து சிறுநீரகத்தினுடைய வேலை. ஆக சுத்த ரத்தத்தில் சிறுநீர் பிரிவு நின்றுவிடும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிராணசக்தியிலையும் விண்வெளி சக்தியிலையும் விண்மீன்களுடைய சக்தியிலிருந்து வாழக்கூடிய உடலாக இந்த இயற்கையை நம்ம படைத்திருக்கிறது. ஆகினால் நாம் இதை புரிந்து கொண்டு தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், தமிழில் முனைவர் பட்டம் பெறவங்க, என் பொண்ணை கூட நான் சொல்லியிருக்கேன், தமிழில் என் பொண்ணு கூட துணை பேராசிரியர் இருக்கிறாங்க, வேற துறையில் வேற ஒரு தலைப்பில் முனைவர் பட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது நான் இந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு என்னையும் ஆய்வு செய்ய கேட்டிருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.